Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் வடசென்னையில அனல் மின் நிலையம் விரிவாக்கம் தொடர்பான கருத்து கேட்பு கூட்டத்துல திமுக ரவுடிகள் அடாவடி செய்து கொண்டிருந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் உள்ளே இறங்கி ஒரு மாபெரும் சம்பவத்தை மீண்டும் நடத்தி காட்டியிருக்கிறாரு. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்திலேயே சூழியல் சார்ந்து சிந்திக்கக்கூடிய செயல்படுத்தக்கூடிய ஒரே கட்சினா அது நாம் தமிழர் கட்சி தான். ஆட்சி அரியணையில இல்லைன்னா கூட இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும், இதை அடுத்த தலைமுறைக்கு எந்த ஒரு பாதகமும் இல்லாம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு உயரிய எண்ணத்தோடு நாம் தமிழர் கட்சி தங்களுடைய கட்சியை வழிநடத்திட்டு வர்றாங்க. அந்த வகையில திமுக அரசு தொடர்ந்து சூழியல் சார்ந்த நெகட்டிவ் இம்பாக்டை ஏற்படுத்தும் வகையிலான பல்வேறு வளர்ச்சி பணிகள் அப்படின்ட்டு மக்களை ஏமாற்றும் வேலையில ஈடுபட்டு இருக்காங்க. அதுல ஒரு பகுதியா வட சென்னையில இருக்கக்கூடிய அனல் மின் நிலையம் ஏற்கனவே மக்களுடைய வாழ்வாதாரத்திலையும் அவர்களுடைய உடல்நிலையிலையும் பல்வேறு சிக்கல்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் நிலையில நாங்க அதை இன்னும் விரிவாக்கம் பண்ண போறோம் அப்படிங்கிற பெயர்ல ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அதுக்கான கருத்து கேட்பு கூட்டத்தை இன்றைய தினம் எர்ணாவூர்ல உள்ள காமராஜர் மஹால நடத்தியிருந்தாங்க. அது ரொம்ப சிறிய ஒரு மஹாலா இருக்கும் சூழல்ல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஏற்கனவே நான் இந்த கருத்து கேட்பு கூட்டத்துக்கு வர்றேன், மக்கள் அனைவரும் வாங்க, நாம் தமிழர் தம்பி தங்கைகளும் வாங்க அப்படின்ட்டு ஒரு பேரறிவிப்பை செய்திருந்தார். ஆனா சீமான் அவர்கள் வர்றதுக்கு முன்னாடியே திமுகவின் திருவொற்றியூர் தொகுதி எம்எல்ஏவான சங்கர் அவர்கள் அவருடைய ஆதரவு குண்டர்களை கூட்டிட்டு போய் உள்ள அடைய வச்சிட்டாரு. அதை தாண்டி அடுத்து வரக்கூடிய பொதுமக்களுக்கு உள்ள போக இடம் இல்லை அப்படின்ட்டு அனுப்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அங்க ஏற்கனவே பேசிக் கொண்டிருந்த பல்வேறு நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்கள் பேசி முடிக்கிறதுக்குள்ள திமுக குண்டர்கள் கடுமையா கத்துறது கணிக்கிறதுன்ட்டு அவர்களுக்கு எதிராக கோஷங்கள் இட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம திமுக எம்எல்ஏ சங்கர் வேற ஒரு உத்தரவையும் போட்டிருந்தாரு. இங்க திருவொற்றியூர் தொகுதியை சார்ந்தவங்க தான் பேசணும், வெளியாட்கள் ஜப்பான்ல இருந்து வந்தவங்க எல்லாம் பேசக்கூடாதுங்கிற ரேஞ்சில மிரட்டிட்டும் இருந்தார். இவை அனைத்தையும் முறியடித்து சீமான் அவர்கள் ஒரு மாசான என்ட்ரியை கொடுத்திருந்தாரு. அங்க இருந்த பிற கட்சியின் தொண்டர்களும் அவரை மாசா வரவேற்றிருந்தாங்க. பிறகு சீமான் அவர்கள் அங்க பேச ஆரம்பிக்கும் போது திமுக குண்டர்கள் மீண்டும் கேவலமாக கத்துறது கணிக்கிறதுன்ட்டு சீமான் அவர்களுக்கு இடையூறு செய்துட்டு இருந்தாங்க. இருந்தாலும் சீமான் அவர்கள் அதை பொருட்படுத்தாமல் பேசி அவர்களுக்கு சூழியல் சார்ந்த ஒரு பாடத்தை எடுத்தாருன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சீமான் அவர்கள் பேச பேச அந்த திமுக குண்டர்கள் கூட நம்ம எதிர்கால சந்ததிக்காக தான் இவர் பேசுறாருங்கிற ரேஞ்சில உற்று கவனிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இறுதியா சீமான் அவர்கள் பேசிட்டு அங்கிருந்த மாவட்ட ஆட்சியரிடம் இது தொடர்பான ஒரு மனுவையும் கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பியிருந்தாரு. ஆனா இந்த விவகாரத்துல திமுகவினர் எந்த அளவுக்கு சீமான் வந்தாலும் நம்ம இதை நடத்த விடாம பண்ணிடணுங்கிற நோக்கில செயல்பட்டாங்க அப்படிங்கிறதையும் இதுல பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனா இவை அனைத்தையுமே ஒட்டுமொத்தமா பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டு அரசியல் களத்துல சீமான் மாதிரியான ஒரு தலைவர் எந்த அளவுக்கு தேவை அப்படிங்கிறத நிச்சயமாக பாமரர்களும் உணர்வு வண்ணமா இருக்கும். அந்த அளவுக்கு சீமான் அவர்கள் ஒரு மாசான சம்பவத்தை பண்ணி முடிச்சிட்டாரு. இனியும் இந்த வடசென்னை அனல் மின் நிலையத்தை விரிவாக்கம் பண்ணணும்னு திமுக நினைத்தா நிச்சயமாக சீமான் அவர்கள் தலைமையில ஒரு பெரிய போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி வடசென்னை மண்ணில் நடத்துவாங்க அப்படிங்கிறதும் உறுதி. அதை தாண்டி திருவொற்றியூர் அப்படிங்கிறது அவர் கடந்த முறை நின்று கிட்டத்தட்ட 25% வாக்குகளை பெற்ற தொகுதி. அதே தொகுதியில மீண்டும் சீமான் அவர்கள் நின்னால் அது நிச்சயமாக 50% மேல போய் சீமான் உறுதியா வெல்றதுக்கான ஒரு தொகுதியாகவும் மாறும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்துல. நன்றி, வணக்கம்.